இதோட உணவுல கலைமான், கடைமான், முள்ளம்பன்றி, எல்க், கரிபு, பறவைகள், பறவைகளோட முட்டைகள், குறிப்பா வாத்துகள், அப்புறம் பூச்சிகளோட லார்வாக்கள் போன்ற விலங்குகளை இது சாப்பிடுது. அதுக்காக இதுங்க முழு மாமிச உண்ணியும் கிடையாது. சில நேரம் இதுங்க தாவர பொருட்களையும் சாப்பிடுது. தாவரத்தோட வேர்கள், விதைகள், அப்புறம் பெரி மாதிரியான பழங்களையும் சாப்பிடுது. இப்படி கிட்டத்தட்ட தன் கண்ணுல படுற எல்லாத்தையுமே இதுங்க சாப்பிடும். அது இறந்து போன எந்த ஒரு விலங்கா இருக்கலாம், இல்லை தாவரத்தில் புதுசாக பழுத்த பழமாகவும் இருக்கலாம். உணவு அதிகமாக இருக்கும்போது அதை சேமித்து வச்சு சாப்பிட்ற பழக்கமும் இதுங்க கிட்ட இருக்குது. இந்த மாதிரி சேமித்து சாப்பிட்ற பழக்கத்தை தாயாக இருக்கிற ஃபீமேல் wolverines தான் அதிகமாக ஃபாலோ பண்ணுது. இதோட பற்கள் கூர்மையாகவும் வலுவாகவும் இருக்கிறதால எலும்புகளை கூட உடைச்சி சாப்பிட முடியுது. அப்புறம் மேல் கடவாய் பற்கள் உள்வாய் நோக்கி தொண்ணூறு டிகிரி வளைஞ்சு இருக்கிறதால பனியில் உறைஞ்சு போயிருக்கிற சடலத்தோட இறைச்சியை கூட கிழிச்சி சாப்பிட முடியுது. wolverines எப்பவுமே தனியாக தான் வாழும். மேக்சிமம் ஒரு ஆண் wolverine அறுநூத்தி இருபது சதுர கிலோமீட்டர் ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணும். இந்த எல்லைக்குள்ள மற்ற ஆண்களுக்கு எப்பவுமே அனுமதி இருக்காது. மற்ற ஆண்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக சிறுநீர் மூலமா எல்லையை இதுங்க மார்க் பண்ணி வைக்கும்.